அனைவருக்கும் வணக்கம். இப்போது பிருகு நந்தி நாடியில் வந்து நம்ம எளிமையான ஒரு பலன் எடுப்பதற்கு முதலில் நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தினுடைய விதி பலன்கள் கொடுப்பினை அப்படி என்பதை முதல்ல ஃபிக்ஸ் பண்ண வேண்டும். அப்படி ஃபிக்ஸ் பண்ணும்போது இந்த ஜாதகர் எதை எதை வாழ்க்கையில் அணிவிப்பார் அப்படிங்கிறது நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த ஜாதகத்தை ஒன்று பாருங்கள். இது ஒரு ஆண் ஜாதகம். இந்த ஜாதகத்தில் பாருங்கள், பன்னிரெண்டு கட்டத்துலேயுமே உங்களுக்கு லக்கணத்தோடு சேர்த்து கிரகங்கள் இருக்கின்றது. இப்போது இந்த ஜாதகம் வந்து பன்னிரெண்டு வயசு ஒரு, அதாவது பன்னிரெண்டு வயசு நிரம்பவும் பன்னிரெண்டு வயசுக்கு அப்புறம் ஒரு ஒரு வயசுலேயும் ஒரு பன்னிரெண்டு வயசுலேயும் ஒரு கோச்சாரப்படி கிரகங்கள் மூவ் ஆகும்போது ஒரு ஆக்ஷனை சந்திக்கணும் இந்த ஜாதகர். அப்போது இந்த ராகுன்னு சொல்லக்கூடியது மகரத்தில் இருக்கக்கூடியது முப்பது டிகிரிக்கு ஒன்றரை வருஷம், பதினாறு டிகிரிக்கு நம்ம ஒரு ஒம்பது மாதம் எடுத்துக்கிடலாம். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வயசுக்கு மேலே ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே குருவை அந்த ராகு சந்திப்பார். அப்போ அந்த வயசில் இந்த ஜாதகருக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இது வந்து நம்ம ஈஸியாக பலன் எடுப்பதற்குள்ள முறை. இது போக இந்த ராகுவை ஒன்பதாம் இடமாகிய ரிஷபத்தில் கொண்டு வைங்க, கேதுவை அஞ்சாம் இடமாகிய மீனத்தில் கொண்டு வைங்க. ஏன்னா ரெண்டுமே ரிவர்ஸில் தான் போகும். அப்போது ராகுக்கு ஒன்பது இடம் ரிஷபம், கேதுக்கு அஞ்சாவது இடம் வந்து மீனம். இந்த ஒன்றஞ்சு ஒன்பதில் கிரகங்களை வந்து எந்த இடத்துலையும் தூக்கி வச்சு கொள்ளலாம். இது விதிமுறை. அப்படி வைக்கும்போது பாருங்கள், இந்த ராகு கேதுக்கு நடுவில் முன்னையும் பின்னையும் நடுவில் வந்து பாருங்கள் லக்கணம், சுக்கிரன், செவ்வாய், குரு, இந்த நாலு விஷயங்களும் மாட்டிட்டு அதில் ராகு சந்திக்கக்கூடிய முதல் கிரகம் குரு தான், அந்த ஜாதகர் தான். அதில் செவ்வாய் சம்மந்தப்பட்டிருக்கனாலையும் ராகு அந்த இடத்துல வரவுனாலையும் ஒரு விபத்தை கொடுப்பதற்கு பன்னிரெண்டு வயசுக்குள்ளே ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்ற ஒரு கொடுப்பனையை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும் இந்த ஜாதகருக்கு. அப்போ வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ஜாக்கிரதையாக சொல்லிடலாம், இது ஒரு விபத்து இருக்குது, கொஞ்சம் பார்த்து பண்ணணும் அப்படின்ட்டு. மேலும் அது எதனால் விபத்து ஏற்படுகிறது அப்படின்னா, சுக்கிரன் சொல்லக்கூடிய ஒரு வாகனத்து மூலமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. டூ வீலரோ ஃபோர் வீலரோ சுக்கிரன் சொல்லக்கூடிய ஒரு வாகனம் சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால அந்த விபத்து அங்கே இருக்க கிரகத்தின் ஆதி அந்த கிரகத்தின் காரகத்தை கொண்டு நடக்கும். அப்படி பார்க்கும்போது சுக்கிரன் வந்து வாகனம். அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி டைங்களில் நம்ம இந்த மாதிரி விபத்துக்கள் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து சொல்லிடலாம். சூரியன் இவருடைய இவருடைய தகப்பனார் எப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லி அந்த விஷயங்களை பார்க்கும்போது சூரியன் பதினாலு டிகிரியில் இருக்கின்றது. அதே பாருங்கள், அந்த அஞ்சாம் இடத்துல தூக்கி கேதுவை வைத்தோன்னா அது பதினாறு டிகிரியில் இருக்குது. அப்போ சூரியன் கேது நோக்கியும் கேது சூரியன் நோக்கியும் அங்கே வந்து டச் பண்ண வருது. அப்போது தகப்பனார் சொல்லக்கூடியவர் வந்து வாழ்க்கையில் விரக்தி நிலையில் இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதையெல்லாம் நம்ம வந்து கிரக சேர்க்கை மூலமாகவும் கிரகத்தை வரிசைகரமாக அடுக்கு அடுக்கி வைத்து பார்ப்பதுனாலையும் நம்ம ஈஸியாக பலன் எடுத்துடலாம். இந்த பாருங்கள், இதே மாதிரி ஒரு கட்ட இந்த மாதிரி ஒரு கோடு கிழிச்சிருங்க. இதில் வடக்கு திசை, தெற்கு திசை, மேற்கு திசைன்னு இருக்குது. இதில் கிரகங்களை ஒன்று சேருங்க. அப்படி ஒன்று சேர்க்கும்போது எந்தெந்த கிரகம் எதை எதை ஜாயின் பண்ணுது, போய் டச் பண்ணுதுன்னு பார்த்து நம்ம நம்ம விதிகளை கரெக்டாக கணிச்சிக்கலாம். இப்போ பாரு, அந்த கேது ராகுக்கு நடுவில் சுக்கிரன், செவ்வாய், குரு, சந்திரன் மாட்டிட்டார். அப்போ குருன்னு சொல்லக்கூடியவர் வந்து அடுத்து சந்திக்கக்கூடியது வந்து சந்திரன். அது கேது ராகுக்கு ஒரு ஒரு அச்சிக்கு ஒரு பக்கமும் இன்னொரு அச்சிக்கு ஒரு பக்கம் சூரியன், புதன், சனி இருப்பதால் தகப்பனார் தன்னுடைய ஊரை விட்டு, பிறந்த ஊரை விட்டு வெளியூரில் போய் செட்டில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குருன்னு சொல்லக்கூடிய ஜாதகர் சந்திரனை சந்திக்க போவதால் அடிக்கடி தொழில் நிமித்தமாகவோ வேறு ஏதாவது காரணத்தமாகவோ வெளியூர் போ வெளியூரில் போய் தங்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் அங்கே வந்து இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது பாருங்கள், ராகுகளுக்கு ஒரு பக்கம் ஒரு நாலு கிரகமும் இன்னொரு பக்கம் ஒரு மூணு கிரகங்களும் இருப்பதால் இதையும் நம்ம வந்து கனெக்ட் பண்ணி கரெக்டாக சொல்லிடலாம். அப்போ இந்த கேது சூரியனை நோக்கி வரவும் சூரியன் கேது நோக்கி வரவும் அந்த சந்திப்பு வந்து அந்த சூரியனுக்கு வந்து ஒரு ஒரு கிரகண தோஷங்கள் வந்து அங்கே கிடைச்சிருது. அப்போ சூரியன் சொல்லக்கூடிய காரங்கள் எல்லாமே இந்த ஜாதகர் அனுபவிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவார். அப்போ சூரியன் சொல்லக்கூடிய உத்தியோகம், அது மாதிரி கௌரவம், அப்புறம் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலைகள், இந்த மாதிரி தன்னுடைய வருங்காலத்தில் வந்து தனக்கு பிறக்கக்கூடிய மூத்த மகன், இவை எல்லாமே இந்த காரகத்தை கொண்டு பிரச்சனை வரும். அப்போது ஒரு ஜாதகத்தில் வந்து விதியை நம்ம முதல்ல நிர்ணயம் பண்ணி குடுப்பனை நிர்ணயம் பண்ணிவிட்டு அது எந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னு கோச்சாரத்தை நம்ம வந்து அதில் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டங்கள் எப்போ நடக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். இவ்வளோ ஈஸி தான் நம்ம பார்க்கலாம் சார். இதை நீங்கள் போட்டு பார்த்து போட்டு பார்த்து வரும்போது உங்களுக்கு அனுபவங்கள் வந்துடும். சரி, அடுத்தால ஒரு கட்டங்களை போட்டு சில விளக்கங்களை சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.